Hello sisters, welcome to our Ambikai Fashion. இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்கலாமா? இன்னைக்கு ஓவரால் தீபாவளி கலெக்ஷன் தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நம்ம கிட்ட புதுசாக நியூ அரைவல்ஸ் தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சாம்பிள் தான் காட்ட போகிறேன். இதில் பாருங்கள், உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா நமக்கு பர்சனலாக நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நமக்கு வீடியோ கால் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் என்கிட்ட உங்களோட ஆர்டரை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். ஓகே வாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் நம்ம ஃபேன்சி பட்டுலேருந்து போகலாம். நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரெண்டிங்காக நியூ அரைவல்ஸ் தாங்க. இந்த டிசைன்ஸே கிடையாது. டைரக்ட் தறியில இருந்து தான் நம்ம ஃபுல்லாகவே போய் வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து சூரத் ஐட்டம் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து தறியில இருந்து தான் நம்ம டைரக்டாக வாங்கியிருக்கோம். ஸோ 100% இல்லைங்க, 200% நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். ஸோ கிளாத் வைஸ் சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி பட்டு தான். ஸோ இதில் பாருங்கள், இது நமக்கு நம்மளோட இதில் 890 தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் இது எல்லாமே வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தான். கலர் காம்பினேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. மெரூன் வித் க்ரீன், ஒரு மாதிரி ஜிக்ஸாக் இதில் வருது உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே இதுதான். இதில் பாருங்கள், பீகாக் டிசைனில் நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கோம். ராதே கிருஷ் டிசைனில் வருது, வைர ஊசி டிசைனில் இருக்குது பாருங்கள். ஸோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்காகவே நாங்கள் பார்த்து பார்த்து எல்லா கலெக்ஷன்ஸுமே டைரெக்டாக நம்ம தறியில் விசிட் பண்ணி தான் எடுத்திருக்கோம். இது எல்லாமே நம்ம கிட்ட ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபேன்சி பட்டு. இது கொஞ்சம் பார்டர், மீனா பார்டர் டிசைன் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதே இதில் ஃபேன்சி பட்டுல தான் வருது. அதுக்கப்புறம் என்ன கலெக்ஷன் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் ஒன் என்னென்னா நம்ம கிட்ட பார்டர்லெஸ் சாரிலே நல்ல ஒரு கலர் காம்பினேஷனில் வருது. அதுக்கப்புறம் என்னன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃபேன்சி டிஷ்யூ பட்டு தாங்க. ஸோ இதுவுமே இதெல்லாம் வந்து இன்னும் மார்க்கெட்டில் வரல. ஸோ நம்ம டைரக்ட் தறியிலேருந்து விசிட் பண்ணி உங்களுக்காகவே கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் ராதே கிருஷ் டிசைனில் வருது. ஜஸ்ட் இது எல்லாமே உங்களுக்கு சாம்பிள் டிசைன்ஸ் தான். உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து என்னன்னா ஒரு பல்லாக்கு டிசைனில் தான் வருது. இது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் தான் காட்டுறேன். உங்களுக்கு இதில் எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நமக்கு சொன்னீங்கன்னா நம்ம டைரெக்டாக உங்களுக்கு வீடியோ காலில் காமிச்சு இது பண்ணுவோம். நீங்கள் டைரெக்டாக வீடியோ காலில் பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம், இல்லை நீங்கள் டைரக்ட் விசிட் கூட வந்து நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே எக்ஸ்க்ளூசிவான தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். இது இப்போ சில்வர் பார்டர்லேயே உங்களுக்கு ஃபேன்சி பட்டு வருது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்னென்னா அடுத்தது ரெயின்போ கலெக்ஷன்ஸுங்க.
ஒரு அழகான மல்டி கலர்ஸ் ரெயின்போ கலர்ல உங்களுக்கு ஃபேன்சி பட்டு வருது. ஸோ நம்மக்கிட்ட இது எல்லாமே என்ன ரேஞ்சுனா யாரும் இந்த ரேஞ்சுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஜஸ்ட் 840ல தான் வருது. அதுக்கப்புறம் என்னன்னா நம்மக்கிட்ட வாழைநார் பட்டும் இருக்குதுங்க. ஸோ யாரும் எதுவும் இல்லைன்றது சொல்லக்கூடாது இல்லையா? ஸோ வாழைநார் பட்டு கலெக்ஷனில் 1350க்கு நம்ம கொடுக்குறோம். இதுலேயுமே கலர் வேரியேஷன்ஸ் நிறையா வருது. ஸோ இதுலேயும் பாருங்க. அதுக்கப்புறம் ட்ரெண்டிங்காக இருக்க நம்ம கிட்ட வைர ஊசி சாரீஸ். ஸோ அதுவுமே நம்ம கஸ்டமர்ஸ்க்காகவே கொண்டு வந்தாச்சு. தீபாவளிக்காகவே ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தாங்க இருக்கும். யாரும் இந்த ரேஞ்சுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம கஸ்டமர்ஸ்க்காகவே கொடுக்குறோம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்னன்றது பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. ட்ரெண்டிங் கலெக்ஷன் டிஷ்யூலே உங்களுக்கு பட்டுல வருது. டிஷ்யூ பட்டுல பாருங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இதுலேயுமே நம்ம கிட்ட நிறைய கலர் சார்ட்ஸ் இருக்குது. ஸோ சீக்கிரமாக உங்கள் புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னீங்க. இது ஜஸ்ட் இது எல்லாமே உங்களுக்கு சாம்பிள்ஸ் தான். ஸோ சீக்கிரமாக உங்களுக்கு என்ன வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ காலை கண்டிப்பாக உங்கள் பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தது வாங்க, கல்யாணி காட்டன் தான். ஸோ கல்யாணி காட்டன்ல இப்போ ஜரியில் வருது இல்லையா ட்ரெண்டிங்காக. இப்போ நம்மளுக்கு ஃபுல் இன்ஸ்டா யூடியூப்ல எல்லாம் ட்ரெண்டிங்கில் இருக்க கல்யாணி காட்டன். ஸோ அதுவும் நம்ம கஸ்டமர்ஸ்க்காகவே கொண்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன்,
கோரா மஸ்லின்.
சூப்பரான ஒரு ஃபேன்சி ட்ரெண்டிங் கலெக்ஷனுங்க. கோரா மஸ்லின் சாரீஸ் தான். ஸோ சாரீ ஃபேப்ரிக் வந்து சூப்பராக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே நியூ அரைவல்ஸ் ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான். நெக்ஸ்ட் ஒன் என்னன்றது, இது வந்து காப்பர் ஜெரியில் உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த கலெக்ஷன் தான். அதுக்கப்புறம் சில்வர்லேயே உங்களுக்கு ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் தாங்க. சில்வரில் உங்களுக்கு டிசைன் ஃபேன்சியில் வருது. ஓவரால் சில்வர் ஜரியில் வருது. ஸோ சீக்கிரமாக உங்கள் புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. எந்த கலெக்ஷன் வேணுமோ எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு அழகான சில்க் காட்டன். சில்க் காட்டன் இந்த ரேஞ்சில் யாருமே தரமாட்டாங்க மார்க்கெட்டில். நம்ம நம்ம கஸ்டமர்ஸ்க்காகவே கொடுக்குறோம். பாருங்க, சூப்பரான ஒரு சில்க் காட்டன். சில்க் காட்டனில் ரெண்டு வேரியேஷனில் வருதுங்க. ஒரு பிக் பார்டரில் வருது, ஒரு ஸ்மால் நார்மல் பார்டரில் சில்க் காட்டனில் வருது. ஸோ இதில் உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் என்ன கலர்ஸ் வேணுமோ நம்ம கிட்ட சொல்லுங்க. அடுத்தது வந்து நமக்கு என்னன்னா நார்மல் டிஷ்யூ. இது என்னது? அடுத்தது நம்ம கிட்ட என்னதுன்னா பூந்தமிழ் சாரீஸ் தாங்க. ஸோ இதெல்லாம் அஃபோர்டபுள் ப்ரைஸ், உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ சீக்கிரமாக இதெல்லாம் நீங்கள் அழகாக உங்களுக்கு வச்சு கொடுக்கறதுக்கு, கிஃப்ட் பண்ணுறதுக்கு இதுக்கு எல்லாமே நீங்கள் வாங்கலாம். இது எல்லாமே சில்க் காட்டன் ரேஞ்ச், கோரா மஸ்லின், அப்புறம் ஃபேன்சி பட்டு. அடுத்து நம்மளோட சேனல்ல சூப்பரான ஒரு அம்பிகை ஃபேஷன்ல என்னன்றதுன்னா பிரைடல் கலெக்ஷன் 1000 1000 தாங்க. 1000 something dot dot dot. நீங்களே ப்ரைஸை நீங்கள் என்னன்றது ஜட்ஜ் பண்ணிக்கோங்க. யாரும் இந்த ரேஞ்சுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது ஒரு பிரைடல் கலெக்ஷன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான அடுத்த கலெக்ஷன் காட்டுறேன். இது எல்லாமே நம்மக்கிட்ட முகூர்த்த பிரைடல் கலெக்ஷன் தாங்க. ஸோ இதுவுமே யாரும் இந்த ரேஞ்சுக்கு தர மாட்டாங்க. ஆனால் நம்ம அம்பிகை ஃபேஷனில் நம்ம தரோம். ஸோ சீக்கிரமாக இதுவும் வேணும்னா நீங்கள் கலர் சார்ட் நம்மக்கிட்ட இருக்குது, சீக்கிரம் உங்கள் புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் அப்படியே கீழே வாங்க, கீழே ரேக்கில் நம்ம காட்டலாம். அழகான ஒரு ஃபேன்சி சில்க் காட்டன்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பார்டரில் வருது. ஸோ இதுவுமே கலர் காம்பினேஷனில் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பூந்தமிழ் சாரீஸ், சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்க. இது எல்லாமே நியூ அரைவல்ஸ் தான் நம்ம கஸ்டமர்ஸ்க்காகவே. ஸோ இதுலேயுமே நம்ம கிட்ட கலர் சார்ட்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து அதுக்கப்புறம் நம்ம கிட்ட தர்மாவர பட்டுங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. இதுலேயுமே கலர் காம்பினேஷன் இதில் நிறைய கலர்ஸில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஃபேன்சி சாஃப்ட் ஃபேன்சி சாரியில் தான் வருது. ஜஸ்ட் ஒரு 350 ரேஞ்ச் அந்த ரேஞ்சில் வருது. அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம கிட்ட யாருமே இந்த ரேஞ்சுக்கு தர முடியாதது சாஃப்ட் சில்க் சாரீஸில் ஜஸ்ட் 399க்கு நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ்லேயும் வருது, பிளெயின்லேயும் வருது. ஸோ இந்த கலெக்ஷன் வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் பண்ணுங்கள் புக்கிங்கை. அடுத்து வாங்க பார்க்கலாம். இப்படி வாங்க, இங்கே பாருங்க, இது எல்லாமே காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். காட்டன்லேயே வெரைட்டிஸ் ஆஃப் காட்டனில் இருக்குது உங்களுக்கு. ஸோ சுங்குடி காட்டன் உங்களுக்கு, அப்புறம் காட்டன் சுங்குடி காட்டன், செட்டிநாடு காட்டன், காட்டன்னு இது எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் காட்டன் இருக்குது. ஸோ இது வந்துங்க இது ட்ரெண்டிங் கலெக்ஷன். ஸோ இப்போ நான் வியர் பண்ணியிருக்கேன் இல்லையா, இது நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் தாங்க. ஜஸ்ட் இது உங்களுக்கு ஒரு சாம்பிள் தான். இது சூப்பராக இருக்குது, நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே. அடுத்து வந்தது என்ன கலெக்ஷன்னா நம்ம இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கு இல்லையா, ஸோ ஜிமிஜோ சாரீஸ். ஸோ அதுவுமே நான் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கேன், நம்ம கஸ்டமர்ஸ்க்காகவே. இதுலேயுமே நம்ம கிட்ட கலர்ஸ் காம்பினேஷனில் இருக்குது. அடுத்தது இது ஒரு அழகான காப்பர் டிசைனில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது. இதில் எது வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒன் என்னென்னா ஒரு tissue, fancy tissue sarees. So எல்லா சேனல்லையுமே இப்போ மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்கில் இருக்கிறது. ஸோ அதுவுமே நம்ம அம்பிகை ஃபேஷனில் கொண்டு வந்தாச்சு. இதுலேயுமே உங்களுக்கு வேறு பிளைன் டிஷ்யூ டிசைன்லேயும் இருக்குது பாருங்கள். ஸோ இதுலேயுமே நம்மக்கிட்ட கலர் காம்பினேஷன் இருக்குது. அப்படியே கீழே வாங்க. நெக்ஸ்ட் ஒன் என்னென்னா செட்டிநாட் காட்டன் சாரீஸுங்க. செட்டிநாட் காட்டன், மயூரி காட்டன். இது Shibori cotton. Shibori cotton means அந்த மல்மல் டை அண்ட் டை டிசைனில் வரும் இல்லையா, அதுலேயும் நம்ம கிட்ட கலர்ஸில் இருக்குது. இது ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி 350 ரேஞ்சில் உள்ள காட்டன் சாரீஸ். அடுத்தது ட்ரெண்டிங் டோலா சில்க்குங்க. ஸோ இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க சாரீஸ் இது. டீச்சர்ஸ் இதெல்லாம் எல்லாருமே விரும்பி கேட்குற sarees, trending Dola sarees, Dola silk sarees. So அதுலேயுமே நம்ம கிட்ட கலர் காம்பினேஷனில் இருக்குது. அப்படியே இங்கே கொஞ்சம் பக்கத்தில் கொண்டு வாங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. இப்போ எல்லாமே தீபாவளிக்கு ஃபுல்லாக ஒரு ஃபேன்சியில் கேட்பாங்க இல்லையா, ஸோ டிஜிட்டல் பிரிண்டில் உங்களுக்கு அழகான ஒரு ஃபேன்சி சில்க் சாரீஸ் தான். ஸோ அதுலேயும் நம்ம கிட்ட கலர்ஸ் இருக்குது. அடுத்து அதே இதில் ஃபேன்சி டிஜிட்டல் பிரிண்ட்லேயும் இருக்குது பாருங்கள். ஸோ இதுலேயுமே உங்களுக்கு வேணும்னா கலர்ஸ் சார்ட் நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா நம்ம டெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். டேரெக்டாக உங்களுக்கு வீடியோ காலில் காமிச்சு உங்கள் ஆர்டரை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தது ஃபேன்சி பட்டுங்க. நெக்ஸ்ட் ஒன் பிராசோ. பிராசோவில் இப்போ ஆன்லைனில் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கோம். நமக்கு வச்சிருக்கிறது எல்லாமே மோஸ்ட்லி ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ மார்க்கெட்டில் இப்போ எல்லா இடத்துலையும் ட்ரெண்டிங்கில் இருக்கிறதா பார்த்து பார்த்து நம்ம நமக்காகவே வாங்கினா எப்படி இருக்குமோ அது மாதிரி நம்ம கஸ்டமர்ஸ், நம்ம சிஸ்டர்ஸ் அண்ட் யாரு நம்ம சிஸ்டர்ஸ் அண்ட் மதர்ஸ்க்காகவே நம்ம தீபாவளிக்காகவே பார்த்து பார்த்து நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ பிராசோ இருக்குது. அடுத்தது ஒரு ட்ரெண்டிங்கான ஆர்னி தானே, ஆர்னி சில்க்ஸ். இது ட்ரெண்டிங்கான ஆர்னி சில்க்ஸ் தாங்க. இது எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நம்ம கொண்டு வந்தோம், வந்த வேகத்தில் ஆர்னி சில்க் எல்லாம் பறந்துருச்சு. ஸோ இதெல்லாம் இப்போ தீபாவளிக்காகவே நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வாங்க, அப்படியே கீழே கொண்டு வாங்க. ஃபேன்சி சாரீஸ் இது எல்லாமே பாருங்க. பிளைன் ஜார்ஜெட் கிளாத்தோட வித் ஒர்க் பிளவுஸ் வருது இல்லையா, ஸோ அதுதான் இது எல்லாமே. இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இதில் எந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ரெயின்போ சாரீஸ் வித் பெல்ட்டோட வருது இல்லையா, ஸோ அதோட சாரீஸ் கலெக்ஷன் தான் இது. அப்படியே இந்த பக்கம் வாங்க. இது நம்மளோட ட்ரெண்டிங் லினன் காட்டன் தாங்க. டீச்சர்ஸ் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே விரும்பி நீங்கள் கட்டுறது. ஸோ லினன்லேயே நம்ம ரேஞ்ச் வைஸ் இருக்குது. 400, 440 ஆர் 490, 540க்குள்ளே அந்த ரேஞ்சில் 600 வரைக்கும் லினனில் ஃபேன்சி லினன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இதில் எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. லினன் சொன்னீங்கன்னா உங்கள் லினன் காட்டன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். நெக்ஸ்ட் வாங்க, பாக்ஸ் பீஸ் தாங்க. ஸோ பாக்ஸில் ஒரு ஃபேன்சி சாரீஸ். நெக்ஸ்ட் வாங்க, ஒரு கேட்லாக் பீஸ் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபேன்சி ட்ரெண்டிங் ஃபேன்சி சாரீஸ். இதில் இருக்கிற எல்லா கலர்ஸுமே 6 கலர்ஸுமே நம்மக்கிட்ட இருக்கும். இதில் எது உங்களுக்கு வேணும்னு சொல்கிறீங்களோ ஸோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஒரு சூப்பரான ஒரு ஃபேன்சி சாரீஸ் தான். இதில் வந்து நம்மக்கிட்ட 8 கலர்ஸில் வருதுங்க. ஸோ கலர் சார்ட் பாருங்கள். எந்த கலெக்ஷன் வேணுமோ நீங்கள் சீக்கிரமாக நீங்கள் புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இது எல்லாமே பாக்ஸ் பீஸ் தாங்க. பாக்ஸ்லேயே ட்ரெண்டிங் ஃபேன்சி சாரீஸ் பாக்ஸ் பீஸ்லேயே நம்ம கிட்ட பூனம் சாரீஸும் இருக்குது. ஸோ நீங்கள் கிஃப்ட் பண்ணணும், வச்சு கொடுக்கறதுக்கு எதுக்குனாலும் நீங்கள் வாங்கலாம். அப்படியே வாங்க. இது எல்லாமே சாரீஸ் கலெக்ஷன். சாரீஸ்லேயே நமக்கு லோ ரேஞ்ச்லேயே சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஜஸ்ட் பார்க்கலாம். 270 அந்த வருது. காமிச்சிட்டேன்.
இல்லை, இது
இது எல்லாமே பூனம் சாரீஸ் தான் நம்ம கிட்ட லோ ரேஞ்சில். ஸோ லோ ரேஞ்சில் கேட்டாலும் இல்லைன்ற சொல்லக்கூடாது இல்லையா? ஸோ பூனம் சாரீஸ்லேயே varieties collection. So saree collections எல்லாமே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி உங்களுக்கு பாதி காமிச்சிருக்கேன். ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ண முடியாது. ஜஸ்ட் இது சாம்பிள் தான். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜஸ்ட் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கலெக்ஷன் வேணுமோ அதோட எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டோட வீடியோ காலில் காமிச்சு நீங்கள் உங்கள் பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ வாங்க அப்படியே நம்ம குர்த்திஸ் செக்ஷனில் போகலாம். ஸோ ட்ரெண்டிங்கான குர்த்திஸ் காட்டுறேன் உங்களுக்கு. இது எல்லாமே நம்மளோட ட்ரெண்டிங் இப்போ இன்ஸ்டா மார்க்கெட்டில், ஸோ யூடியூப்பில் எல்லாமே ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஜஸ்ட் நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. ஒரு சாம்பிள் தான் காட்டுறேன். இது எல்லாமே ஆரி ஒர்க் டிசைன்ஸ் தாங்க ஃபுல்லாகவே. ஸோ இதெல்லாம் இன்னும் நம்ம சேனலில் காட்டல, அப்கமிங் வீடியோஸில் நம்மகிட்ட வரும். ஸோ இது எல்லாமே டிஷ்யூலே உங்களுக்கு டிஷ்யூவில் ஸ்ட்ரைட் கட்டில் வருது, உங்களுக்கு ஆரி ஒர்க் டிசைனில் வருது. இது வந்து நமக்கு என்னென்னா காட்டனில் வருது, ஃபுல்லாகவே காட்டன் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு ஆரி ஒர்க்கில் வருது. ஸோ அதிலே அப்படியே வந்தீங்கன்னா டெய்லி வியர்ஸ் யூஸில் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வருங்க, உங்களுக்கு அம்ப்ரேலா கட்டில். ஸோ இது எல்லாமே அதுதான். இதெல்லாம் பியூர் காட்டன். இது வந்து 2 பீஸ் செட் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதில் இது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் பாருங்கள், அப்கமிங் வீடியோஸில் வரும். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் நம்மகிட்ட சைஸ் சார்ட்ஸ் வந்து M to XXL சைஸில் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே ஆரிஃபா நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே பிராண்டட் வித் ஓவர்லாக் வித் லைனிங்கோட தாங்க சேர்த்து வருது. இதுவுமே உங்களுக்கு 2 பீஸ் செட்டில் தான் வருது பாருங்க. ஸோ இதுலேயுமே நம்ம கிட்ட XXL சைஸஸில் கலெக்ஷன்ஸில் இருக்குது. ஸோ அப்படியே வாங்க. இது எல்லாமே 3XL சைஸில் குர்த்திஸ், வெரைட்டிஸ் ஆஃப் குர்த்திஸ் உங்களுக்கு இருக்குது. அடுத்து நம்ம கிட்ட MS அந்த சைஸ் வாரியாவுமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஸ்ட்ரைட் கட்லேயும் இருக்குது, அம்ப்ரேலாலையும் இருக்குது. ஸோ அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குர்த்திஸில் நிறைய வெரைட்டிஸ் கலெக்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த கலெக்ஷன் வேணும்னு சொல்கிறீங்களோ, குர்த்திஸ் XXLஓ XLஓ என்ன சைஸ் கேட்குறீங்களோ நான் அதை உங்களுக்கு ஸ்க்ரீன் உங்களுக்கு நான் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் பார்த்துட்டு உங்கள் புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியே கீழே இருக்கிறது எல்லாமே நமக்கு எல் எக்ஸ்எல் சைஸில் வருது. இது எல்லாமே 3 பீஸ் செட்டுங்க. இப்போ நமக்கு நல்ல ஒரு மூவிங் ஆகிட்டு இருக்குது. 3 பீஸில் ஒர்க்கிங் பீப்புள்ஸ் எல்லாருமே விரும்பி வாங்கி கேட்குறாங்க. ஸோ XL, XXL, 4XL வரைக்கும் நம்மக்கிட்ட குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ உங்களை தீபாவளி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இறக்கிட்டோம். மேலே இருக்கிறது எல்லாமே நம்ம கிட்ட பட்டியாலா பேண்ட், லகின்ஸ், அப்புறம் என்ன சொல்ல லைனிங்லேருந்து நம்ம கிட்ட வெரைட்டிஸ் ஆஃப் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கிட்ட நைட்டி இருக்குது. ஸோ ஓவராலாக நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே நம்ம எல்லாமே இறக்கிட்டோம் நம்ம அம்பிகை ஃபேஷனில். ஸோ சீக்கிரமாக உங்கள் தீபாவளி பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நானும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களோட விசிட் தானே, உங்களோட விசிட் சொல்லுவாங்களா? நானும் உங்களோட ஆர்டருக்காக உங்களோட விசிட்காகவே நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்க கலெக்ஷன்ஸை எனி டைம் எப்போ நீங்கள் கேட்டாலுமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டு சீக்கிரம் இது பண்ணுங்கள். நம்மக்கிட்ட no cash on delivery, only online payment மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த பர்ச்சேஸ் எடுத்தீங்கனாலும் எது வாங்கினீங்கனாலும் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு 2 டேஸில் உங்களுக்கு டெலிவரி ஆயிருங்க. ஸோ நீங்கள் வாங்குற எந்த இதுக்குமே பர்ச்சேஸ் எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிடுவோம். ஸோ நெக்ஸ்ட் என்னன்னா தீபாவளிக்கு ஒரு சூப்பரான டமாக்கா ஆஃபர் தாங்க நம்ம கொடுக்குறோம். டப்கா டமாக்கா ஆஃபர் தான். நீங்கள் வாங்குற எவ்ரி பர்ச்சேஸ், ஈச் பர்ச்சேஸ்க்கு நீங்கள் என்ன வாங்குனீங்கனாலும் அதுக்கு ஒரு கிஃப்ட், உங்களுக்கு அழகான ஒரு தீபாவளி கிஃப்ட் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ சீக்கிரமாக அம்பிகை ஃபேஷனுக்கு வாங்க, உங்கள் பர்ச்சேஸை முடிங்க, தீபாவளியை ஜமாயிங்க. ஸோ எங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ உங்களோட ஆர்டர்ஸ்க்காக நான் வெயிட்டிங்கில் இருக்கேன், பார்க்கலாம்.